Hi friends, blouse cutting பண்ண ஒரு சூப்பரான ஐடியா. அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணி டக்குன்னு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கண்டிப்பாக பக்காவாக இருக்கும். இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுங்கள். நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் மட்டும்தான் கட்டிங் வந்து பண்ணி காமிக்கிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து அப்படியே கிளாத்தை வந்து மடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸில் நீங்கள் வந்து மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் இருக்கிற அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதிலிருந்து மேலே அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் உயரமும் அதை மடிச்சுட்டு மேலே அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக ஷோல்டர்லேருந்து அந்த நெக்கை வந்து சென்டர் பண்ணி எடுத்துகிட்டு பேக் நெக்கும் கீழே அந்த மடிப்பு பகுதியில் இருந்து மேலே ஒரு 1/4 இன்ச் அதிகமாக தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டிச்சிங்க்கு தேவையான லைனும் சேர்த்தே மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது பேக் சைடு அந்த சென்டரை வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த நான் இப்போ வைக்கிற மாதிரி அந்த ஃபோல்டிங் எஜ்ஜில் பாதி ப்ளவுஸ் அந்த சைடு இருக்க மாதிரி பாதி ப்ளவுஸ் இங்கே இருக்க மாதிரி நேராக வச்சுட்டு கழுத்துடைய அகலம் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கழுத்து வந்து லூஸாக வாய்ப்பு வந்து ரொம்பவே வந்து கம்மி. கீழே அந்த மடிப்பு பகுதியில் நமக்கு அந்த இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கழுத்து அகலம் 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி அப்படியே ப்ளவுஸில் இருக்கிற அளவை மார்க் பண்ணுறேன். மேலே ஷோல்டர் வந்து அரை இன்ச் தள்ளி ஆம்ஹோல் கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் தள்ளி தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் ரவுண்டு இப்போ நான் மடிக்கிற மாதிரி அந்த ரெண்டு சைடும் வந்து மடிச்சுட்டு அது பேக் நெக்கோட சென்டர் பண்ணி எடுத்துட்டு அதனுடைய செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணிக்கிங்க. 1.5 இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதிலிருந்து டாட்டுக்கு அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்கு. இப்போ எல்லா அளவும் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ ஆம்ஹோல் வளைவு மட்டும் வந்து கரெக்டாக வந்து வேணும் அப்படின்னா இதை வந்து நான் பாக்ஸ் மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்போ பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில், அதாவது ஷோல்டர்லேருந்து ஒரு 2 இன்ச் கீழே இறக்கி அந்த அளவை மட்டும் எடுத்து அதில் இருந்து ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா கட்டிங்காக. இப்போ இது கரெக்டான அளவில் இருக்கா அப்படின்றத ஜஸ்ட் வந்து ஒன்று செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸை நல்லா அந்த பேக் சைடு அளவு மட்டும் எடுத்துகிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதை அப்படியே வந்து வளைவு வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் அந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு இந்த வளைவு வந்து போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். டக்குன்னு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணணும் அப்படின்னா அதுவும் கழுத்து வந்து லூஸ் ஆகாமல் கலண்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸில் இப்போ நான் வச்ச மாதிரி பேக் சைடு சென்டரை வந்து ஓப்பன் பண்ணி அதை நேர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும், பாதி கழுத்துடைய அகலம் கரெக்டாக வந்து கிடைக்கும். அப்போ அப்படியே வச்சு நமக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஸ்லீவுக்கு கிளாத்தை வந்து ரெண்டாக ஈவனாக இருக்க மாதிரி மடிச்சுட்டு அதுலேயுமே நான் என்ன பண்ணுறேன், 1 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக வந்து மடித்து விடுறேன். அந்த கிளாத்தை வந்து மடித்து விடும்போது அந்த மடிப்பு நமக்கு தெரியும். அந்த மடிப்பில் இருந்து நம்ம ஸ்லீவுடைய லென்த்து வந்து எடுத்துக்கலாம். மேலே அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு சரியான அளவு. அடுத்தது அந்த ஆம்ஹோல் சைடு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸை நான் நேராக எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுட்டு கீழே சைடு அளவுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கணும்.
ஏன்னா கட்டிங் லைன் நமக்கு இருக்குது, அதுக்கு மேலே ஸ்டிச்சிங் லைன், அதனால தான் மேலே வந்து ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கணும். இது அப்படியே ஃப்ரீ ஹேண்டாகவே நம்ம வந்து வளைவு வந்து போட்டுக்கலாம். ஆம்ஹோல் டெப்த்துக்காக கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் இறக்கி வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா ஸ்லீவ் கிட்ட துணிலாம் தூக்காமல் கை சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அரை இன்ச் மார்க் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்தாச்சு. முன்பக்கம் தெரியறதுக்கு ஒரு சின்ன சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் கிராஸ் கட்டிங் தான் வந்து போட போகிறேன். ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலேருந்து அந்த கரப்பகுதி இருக்குது பாருங்கள், கரப்பகுதி கிட்ட ஆம்ஹோல் சைடும் ஷோல்டரும் கரெக்டாக வந்து டச் ஆகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்லேருந்து இது கட்டிங்கில் இந்த லைன் போகுதா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. எனக்கு கட்டிங்கில் கொஞ்சம் போகுது, அதனால் கிளாத்தை கொஞ்சம் கீழே இழுத்து வந்து வச்சுக்கலாம். எப்பயுமே ஃப்ரண்ட் நெக்கு வந்து நீங்கள் செக் பண்ணும்போது கட்டிங்கில் போகுதா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கட்டிங் பண்ண ஆரம்பிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பேக் சைடு இருக்கிற அளவோடு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து போட்டுட்டேன். அடுத்தது முன்பக்கம் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டரில் அரை இன்ச் கீழே இறக்கி வச்சுட்டு அந்த நெக்கோட அந்த ஷேப் வந்து இருக்குது பாருங்கள், அந்த ஷேப் வந்து அப்படியே மார்க் பண்ணுங்க. அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து முன்னாடி தள்ளி நீங்கள் வந்து மார்க் பண்ணும்போது தான் நெக்கு கிட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேராக இருக்கும். வி மாதிரி வந்து போகாமல் கழுத்து வந்து நேராக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை முன்பக்கம் லைட்டாக இழுத்து விட்டு நேராக வச்சு மார்க் பண்ணுங்க. அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி நெக்குக்கு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது மேலேருந்து பட்டியிலேருந்து 1 இன்ச், அதாவது ரெண்டாவது டாட் பிடிக்கிறதுக்கும் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் சேர்த்து 1 இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கிங்க. ஒரே அளவாக 1 இன்ச் வந்து விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேக் சைடு பீஸ் இருக்குல்ல, அதை வச்சு அப்படியே வந்து இந்த சைடு எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கிட்ட கரெக்டான அளவுக்கு ஒரு சிசர் கட் வந்து அந்த லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ப்ளவுஸில் இருக்கிற அதே சேம் அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட்டுக்கு தேவையான துணி வந்து, அதாவது இந்த டாட் பிடிக்கிறதுக்கு தேவையாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் இருக்க மாதிரி வந்து விட்டுட்டு கிராஸ் லைன் போட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த சைட் டாட் பிடிக்கும்போது அப்போ நமக்கு ஈவன் ஆயிக்கும். ஆம் ஹோல் கரெக்டாக இருக்கணும். கீழே வரும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி நீங்கள் வந்து விட்டுக்குங்க. இப்போ ஆம் ஹோல் கிட்ட மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா நேராக எடுத்திருக்கேன். நெக்கு வந்து நான் ஃப்ரீ ஹேண்டாகவே அப்படியே நேர் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு அந்த ஆம் ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் விட்டுட்டு ஆம் ஹோல்ட்டு அந்த பட்டி எங்கே ஜாயிண்ட் ஆகுது அப்படின்றத பார்த்து பட்டிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கட்டிங் லைன் அதை தைக்கும்போது கரெக்டாக அந்த பட்டி அளவு வந்து வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது முன் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலே அரை இன்ச் வந்து விட்டுட்டு கிளாத்தை லைட்டாக கீழே இழுத்து விட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான், அதனால் வந்து இழுத்து விட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃப்ரண்ட் நெக்கு வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம போட்ட அந்த வளைவு அந்த மார்க்கிங் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி நான் வந்து போட் ஷேப் இருக்க மாதிரி வளைவாக வந்து போட்டுக்கிறேன்.
இது மாதிரி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். அதுவுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் மட்டும் அரை இன்ச் இருக்க மாதிரி வந்து எடுங்க. அப்போ தான் முன்பக்கம் கை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் வந்து இருக்காது. அடுத்தது இப்போ இந்த டாட்டோடைய அளவுகள் எல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சை வந்து விட்டுட்டு ரெண்டாவது டாட் வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டாட்டுக்கு கீழேருந்து அந்த மடிப்பு டாட் வர்ற இடத்துல மார்க் பண்ணிட்டு அந்த டாட்டை வச்சு ஒரு அளவு மறுபடியும் இன்னொரு அளவு வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே வந்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டாவது டாட்டுக்கு அதை ரெண்டையும் சென்டர் பண்ணி நேர் பண்ணி மடித்து விட்டு அந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 1.5 இன்ச் கேப் இருக்க மாதிரி வந்து வச்சுட்டு இதுவுமே டாட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் டாட் அப்படின்றது அந்த சென்டர் டாட்டில் இருந்து நீங்கள் வந்து ஆம் ஹோல் டாட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நேராக அந்த ஃபோல்டிங் வந்து வரும். அந்த ஃபோல்டிங்கில் நேராக மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் டாட்லேருந்து ஒரு 1.5 இன்ச் கேப் இருக்க மாதிரி நீங்கள் வந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி 3 அளவும் நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல எல்லாத்துலேயும் என்ன பண்ணுங்கள், நீடில் மார்க் வந்து போட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த சைடு இருக்கக்கூடிய பீஸ்க்கும் நமக்கு கரெக்டான மார்க்கிங் வந்து கிடைக்கும். ஸ்டிச்சிங் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். எல்லா பக்கமும் சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். சென்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 சிசர் கட்டையும் நேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த இதை டாட் வந்து பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். அந்த சைடில் லைட்டாக உங்களுக்கு எதுவும் அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படின்னா அதை லைட்டாக மட்டும் கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா அந்த ஷோல்டர் நேர் பண்ணிவிட்டு லைட்டாக எது நம்ம வளைவாக போட்டிருக்கிறது கொஞ்சம் எதுவும் கிராஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம லைட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்து விட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈவனாக வந்து இருக்கும். எக்ஸ்ட்ரா அந்த கிளாத் அதெல்லாம் வந்து இருக்காது. ஏன்னா பட்டி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வந்து வரும். அதனால் ஷோல்டர் நேர் பண்ணி அந்த வளைவை மடிச்சுட்டு அந்த பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணிடுங்க. அடுத்தது பட்டி ஜாயிண்ட்டுக்காக கீழே வந்து அரை இன்ச் வந்து மடித்து விட்டுறேன். பட்டி வந்து மடித்து தைக்கிறதுக்காக நான் ஸ்கேல் வச்சு லைன் போடாமல் அந்த கிளாத்தையே அப்படியே மடித்து விட்டு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியும் வந்து பண்ண முடியும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவை அப்படியே வச்சுட்டு நமக்கு வந்து ஓவர்லாக் இருக்குல்ல அந்த அளவை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பட்டி வந்து அந்த ஷேப்பாக இல்லை அப்படின்னா நம்ம லைட்டாக வந்து ஷேப் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் இருக்கிறது நமக்கு ஷேப் வரல அப்படின்னா நம்ம லைட்டாக கட் பண்ணும்போது அந்த ரெண்டாவது பட்டிக்கிட்ட லைட்டாக நீங்கள் கீழே இறக்கி வந்து அந்த ஷேப் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் நெக்கு கட் பண்ண பகுதியிலேருந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். அது வந்து 2.5 இன்ச் அகலம் இருந்தால் போதும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.